ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோன்னா அம்மாவுக்கு மகள் சொன்ன உலகின் முதல் கதையில் யார் மு முருகேஷ் அண்ணா எழுதின கதை கதை புக்கில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா அம்மாவுக்கு மகள் சொன்ன முதல் கதை, அந்த கதையை கேட்கலாம். அப்படி அந்த பொண்ணு அவங்க அம்மாவுக்கு என்ன கதை சொன்னாங்க, எப்படி சொல்லியிருப்பாங்க, அதுவும் பொண்ணு தன்னோட அம்மாவுக்கு கதை சொல்லியிருக்காங்க, அப்படி என்னதான் சொல்லியிருக்காங்கன்னு நம்மளும் பார்க்கலாம். அந்த பொண்ணு பேர் என்னன்னா கவி. இவங்க எங்கே இருக்காங்கன்னா ஒரு அழகான ஒரு சின்ன கிராமம். அந்த கிராமத்தில் ஒரு அழகான வீடு இருக்குது. அந்த வீட்டில் அப்பா, அம்மா, தாத்தா, பாட்டி, அப்புறம் நம்ம கவிக்குட்டி, இவங்க எல்லாம் இருந்திருக்காங்க. இந்த கவிக்குட்டி பிறந்தப்ப இருந்து அவங்க பாட்டி வந்து கதை சொல்லியே தூங்க வைப்பாங்களாம். அதனால் அந்த கவிக்குட்டிக்கு வந்து கதை கேட்டாதான் தூக்கம் வரணும். இப்படியே அவங்க பாட்டி கதை சொல்லி கதை சொல்லி பழகிட்டாங்க பழக்கிட்டாங்க கவியை. இப்படியே நாட்கள்லாம் போய்கிட்டு இருந்திருக்கு. அப்புறம் அவங்க அப்பா, அம்மா, கவி இவங்க மூணு பேரும் தனி வீட்டுக்கு வந்துட்டாங்க. அப்போ என்ன இருக்கு அப்படின்னா அவங்க அம்மா தான் கதை சொல்லி கவியை வந்து தூங்க வச்சுட்டு இருந்திருக்காங்க. இப்படியே தூங்க வச்சிருக்கோம். அம்மாவுக்கும் அவ்வளோ கதைலாம் தெரியாது, அம்மா வந்து எழுத படிக்கலாம் தெரியாது. அதனால என்ன செய்வாங்க, நம்ம பொண்ணுக்கு வந்து கதை சொல்லணுமே அப்படின்னு சொல்லி பக்கத்து வீடெல்லாம் போய் அவங்களாம் போய் கதை கேட்பாங்களாம். நிறைய கதையெல்லாம் கேட்டு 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 தினமும் வந்து கவிக்கு வந்து சொல்லுவாங்களாம். அதே மாதிரி அவங்க சின்ன வயசுல அவங்களும் கதை சொல்லியிருப்பாங்கல்ல, அதையெல்லாம் ஞாபகத்துல வச்சு வச்சு அந்த பொண்ணுக்கு வந்து கதை சொல்லிட்டு இருந்திருக்காங்க. இப்படியே நாட்கள்லாம் போய்கிட்டு இருந்திருக்கு. இன்னைக்கு வந்து கவி சாப்பிட்டு முடிச்சிட்டா, தூங்க போறா. போய் எடுத்து பெட்டில் போய் உக்காந்துருக்கா. அம்மா கதை சொல்லு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அம்மா கிட்ட இன்னைக்கு என்ன கதை சொல்லனே தெரில. அம்மாவுக்கு ஒரு கதை ஞாபகத்துல இல்லை. போய் சொல்றான், கவி செல்லமே எனக்கு இன்னைக்கு கதை இல்லை, எனக்கு இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் நீ தூங்கிரு, நாளைக்கு உனக்கு நான் புது கதை சொல்றேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்திருக்காங்க. ஆனா என்ன இருக்கு அப்படின்னா அதுக்கு கவி சொல்லியிருக்கான், சரிம்மா நான் நாளைக்கு தூங்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கு. நீ தான் நாளைக்கு எனக்கு கதை சொல்கிறேல்ல, நாளைக்கு நான் தூங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கு. அம்மாவுக்கு என்ன சொல்கிறேன்னு தெரில. உடனே கவிக்கிட்ட சொல்லிருக்கு, கவி செல்லம் எனக்கு தான் எழுத படிக்க தெரியாது, நான் பள்ளிக்கூடத்துக்கு போகலை, நீ பள்ளிக்கூடத்துக்கு போகிற, உனக்கு எழுத படிக்க தெரியும், நீ தான் அம்மாவுக்கு கதை சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. எங்கே அம்மாவுக்கு ஒரு கதை சொல்லு அப்படின்னு சொல்லி கவிக்கிட்ட கேட்டிருக்காங்க. கவியும் யோசிச்சுக்கிட்டே இருந்திருக்கு. அம்மா கேட்குறத பார்த்துட்டு கவிக்கும் கதை சொல்லணும்னு ஆசை வந்துருச்சு. சொல்லியிருக்கு, ஒரு அழகான காடு இருக்குது, அந்த காட்டில் விவசாயி வந்து தன்னோட தோட்டத்தில் நிறைய காய்கறிலாம் போட்டுருந்துருக்காரு. போட்டுட்டு அந்த காய்கறியெல்லாம் பறிச்சுட்டு சந்தைக்கு கொண்டுட்டு போய்கிட்டு இருக்கிறப்ப ஒரு முயலும் ஆமையும் சரியான பசியில் இருந்திருக்கு. அப்படி போய்கிட்டு இருக்கிறப்ப என்ன செஞ்சுருக்குன்னா அந்த அந்த அவர் உழவர் வந்து என்ன செஞ்சிருக்காருன்னா, ஒரு முட்டைக்கோஸை வந்து அவங்க ரெண்டு பேர்த்தையும் கொடுத்துட்டு போகிறாங்க. நீங்கள் ரொம்ப பசியில் இருக்கீங்க, இந்த முட்டைக்கோஸை வந்து நீங்கள் சாப்பிட்டு உங்கள் பசியை வந்து சரி செஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு அந்த முட்டைக்கோஸை வாங்கிட்டாங்க. வாங்கிக்கிட்டு அப்போ வந்து அதில் முயல் சொல்லியிருக்கு ஆமைக்கிட்ட, நமக்கு இருக்கிற பசிக்கு இந்த முட்டைக்கோஸை யாராவது ஒத்தாள் தான் சாப்பிட்டு வயிறை நெப்பிக்கிற முடியும், அதனால நமக்குள்ள ஒரு போட்டி வச்சுக்கிறலாம், அந்த போட்டியில் யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் இந்த முட்டைக்கோஸை அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்திருக்கு. உடனே ஆமை சொல்லியிருக்கு, ஆரம்பிச்சிட்டியா உன் போட்டி வைக்கிறத ஆரம்பிச்சிட்டியா அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்திருக்கு. உடனே இந்த முயல் சொல்லியிருக்கு, ஆமாம் நான் போட்டி வைக்க ஆரம்பிச்சிட்டேன், ஆனால் இந்த தடவை நீயே சொல்லு என்ன போட்டி நீயே சொல்லு, ஏன்னா நான் எப்பயுமே நான் தான் ஃப்ராடு வேலை பார்க்குறேன் நீ சொல்கிறல்ல, இந்த தடவை என்ன போட்டின்னு சொல்லி நீயே சொல்லு, நம்ம விளாடலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்க. உடனே ஆமை வந்து யோசிக்குது. யோசிச்சுட்டு என்ன சொல்லுது அப்படின்னா, சரி ஓகே, யார் யார் அவங்கவுங்க வீட்டை ஃபஸ்ட்டு தொட்டுட்டு வராங்களோ அவங்களுக்கு தான் இந்த முட்டைக்கோசு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்துருக்கு. ஆ சரியே, என்ன தானே கேட்குறேன், இந்த இருக்கு என் வீடு, போய் மொத ஆளாக தொட்டுட்டு வரேன், இந்த முட்டைக்கோசு எனக்கு தான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கு. சரின்னு சொல்லிட்டு போய் முயல் போய் வீட்டை போய் தொட்டுட்டு வந்துச்சு. அப்படியே மூச்சு வாங்கி அப்படியே வருது, அப்படியே வேர்வெல்லாம் சொட்ட சொட்ட வருது. வந்துட்டு பார்த்தா சரியான கோவம் அந்த முயலுக்கு. என்னன்னு பார்த்தா ஆமை உட்காந்து முட்டைக்கோசு சாப்பிட்டுட்டு இருக்கு. வந்து கேட்குது, இது என்ன நியாயம், நான் தான் என் வீட்டை போய் தொட்டுட்டு வந்துட்டேன்ல, நீ எதுக்கு இந்த முட்டைக்கோசை சாப்பிட்ட அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கு. அதுக்கு ஆமை சொல்லியிருக்கு, நான் என்ன சொன்னேன், ரெண்டு பேரும் அவங்கவுங்க வீட்டை போய் தொட்டுட்டு வரணும் தானே சொன்னேன். ஆமாம் அப்படின்னு சொல்லிருக்கு. நீ அதுக்கு முயல் சொல்லியிருக்கு, நீ தான் இருக்கிற இடத்த விட்டு நகரவே இல்லை, அப்புறம் எப்படி நீ உன் வீட்டை தொட்டிருப்ப அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கு. நான் வந்து என்னோட வீடு எங்கே இருக்குது தெரியுமா, என்னோட வீடு என் முதுகு மேலே இருக்குது. நான் வந்து இப்போ என்னோட தலையை வச்சு இப்படி தொட்டு காமிச்சிட்டு சொல்லி நான் என் வீடை தொட்டுட்டேன், இப்படி தான் நான் தொட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்திருக்கேன். உடனே முயலுக்கு ரொம்ப கஷ்டமாக வச்சுச்சு, நம்ம பேராசைப்பட்டனால தானே நம்மளுக்கு இப்படி கிடைக்காம போச்சு அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிக்கிட்டே போய்கிட்டு இருந்திருக்கு. அப்படி அம்மா அம்மா வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க, என் கவி எனக்கு ஒரு அழகான கதை சொல்லிட்டா, நம்ம நம்ம வந்து முயலும் ஆமையும் வந்து ரன்னிங் ரேஸில் ஓடி அப்படி தானே நம்ம கதை நம்ம மகளுக்கு சொல்லியிருக்கோம், பாரு என் பொண்ணு எனக்கு எப்படி கதை சொல்லியிருக்கு பாரு அப்படின்னு சொல்லி அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷம். உடனே கவி சொல்கிறான், எப்படிம்மா இருக்கு என்னோட கதை அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கான். உடனே அம்மா செம்மையாக இருக்கு என் செல்லக்குட்டி அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கா. உடனே எப்பட்றா அந்த ஒரு கதை உனக்கு தெரியும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது வந்து நான் சொன்ன கதை தானே? இல்லைம்மா இது நானே சொன்ன கதை. சரி சரி இருமா, கதை இன்னும் முடியலை அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்கிறாங்க. அம்மாவுக்கு என்ன கதை இன்னும் முடியலை, ஆ சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்புறம் அந்த ஆமை வந்து சோகமாக போய்கிட்டு இருந்த முயலை வந்து கூப்பிட்டுருக்கு. முயல் நண்பா நில்லுன்னு சொல்லியிருக்கு. என்னன்னு சொல்லி கேட்டிருக்கு முயல்.
உனக்கும் பசிக்குது எனக்கும் பசிக்குது, நான் பாதி முட்டைக்கோஸ் சாப்பிட்டுட்டேன், இந்த பாதி முட்டைக்கோஸை நீ சாப்பிடு அப்படின்னு சொல்லி முயல்கிட்ட கொடுத்துருக்காங்க. உடனே முயலுக்கு ரொம்ப சந்தோஷம். சந்தோஷத்தில் அப்படியே அந்த முட்டைக்கோசெல்லாம் சாப்பிட்ருச்சு. சாப்பிட்டுட்டு அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன சொன்னாங்க தெரியுமா? நம்மளுக்கு எல்லாத்துக்கும் ஒவ்வொரு திறமை இருக்கும். ஒருத்தவங்க நல்லா பாட்டு பாடுவாங்க, ஒருத்தவங்க நல்லா டான்ஸ் ஆடுவாங்க. ஆனால் பாட்டு பாடுறவங்க உனக்கு பாட தெரியல அப்படின்னு சொல்லி நம்ம யாரையும் கேலி பண்ணக்கூடாது, கிண்டல் பண்ணக்கூடாது. ஏன்னா நம்மளுக்கு ஒரு திறமை இருக்குன்னா இன்னொருத்தவங்களுக்கு இன்னொரு திறமை இருக்கும். இங்கே யாருமே குறைஞ்சவங்க கிடையாது. நம்மளுக்கு ஒன்று தெரிஞ்சிருக்கு, இன்னொருத்தவங்களுக்கு அது தெரியலை அப்படின்னா நம்ம ஒன்றும் பெரியவங்களாம் கிடையாது. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நீங்களும் இதே மாதிரி இந்த கதையில் என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னு சொல்லி கமெண்டில் எனக்கு சொல்லித்தாங்க. பாய். உங்களுக்கு என்னோட கதை பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.